வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை உயர நல்ல எண்ணங்கள் வேண்டும். இதை ஒரு கதையாக பார்ப்போம். ஒரு கிராமத்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலை. அந்த மலைக்கு அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வீடு இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிறவர் தினமும் காலையில் எந்திரிச்சு அந்த மலைக்கு மேலே போயிட்டு வர்றதை ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறாரு. ஒரு காலையில் ஒரு வாக்கிங் போயிட்டு வர மாதிரி. ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு அந்த மலைக்கு போகலான்னு சொல்லிட்டு மலைக்கு அடிவாரத்துக்கு நடந்து போயிட்டே இருக்கிறாரு. போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி ஓடி யாரோ வராங்க. அவர் கையை பிடிக்கிறாங்க. திரும்பி பார்த்தா அவரோட மகன். தம்பி, நீ இங்கே என்ன பண்ணுற, வீட்டுக்கு போ, இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்பா அவங்க கூட இன்றைக்கி நானும் வரேன்ப்பா அப்படிங்கிற அந்த பையன். வேணாம் தம்பி, இந்த பாதை வந்து கல் முள்ளாக இருக்கும், குறுகலாக இருக்கும், போகிறது ரொம்ப சிரமம், நீ வர வேணாம், இங்கேயே இரு அப்படிங்கிறாரு. இல்லைப்பா, இன்றைக்கி ஒரு நாள் வரேன்ப்பா, உங்க கூட வரணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன். சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூப்பிட்டு போகிறாரு. அந்த பையன்கிட்ட சொல்கிறாரு, பார்த்து வா, பாதை குறுகலான பாதை, நிறைய முள்ளு கல்லெல்லாம் இருக்கும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. ரெண்டு பேரும் அப்புறம் அப்படியே வாக்கிங் போகிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா தினமும் அந்த பாதையில் போகிறதுனால எங்கே முள்ளு கல் இருக்குன்னு தெரியும் அவருக்கு தெரியும். அதனால் அது கரெக்டாக பார்த்து கவனித்து ஒதுங்கி போயிடுவார். இந்த பையன் பார்த்தீங்கன்னா அவர் கூட போகிற ஆர்வத்தில் அந்த பாதையை சரியாக கவனிக்க மாட்டேங்கிறான். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கல் இருக்குது. அந்த கல்லை அவர் பார்த்து ஒதுங்கி போயிட்டார். இந்த பையன் பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு அந்த கல்லை போய் இடிச்சிடறான். இடித்த உடனே ஆ அப்படின்னு சொல்லிட்டு வலியால் கத்திடுறான். கத்தின உடனே பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு அப்படியே எக்கோ அடிக்குது. எக்கோ அடிக்கிறதுனால சவுண்டு ரிட்டன் அடிக்கும். அவன் சொல்கிறதே அவனுக்கு கேட்கும். அந்த பையன் அந்த சவுண்டை கேட்டுட்டு யாரும் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க போல இருக்கு, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யார் நீ அப்படின்னு கேட்குறான். அந்த வார்த்தைக்கும் ரிட்டன் பதில் அதே வருது. அதனால் நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க, யாருன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துட்டு, நீ வெளியே வா, நீ யாருன்னு நான் பார்க்கணும் அப்படிங்கிறான். திரும்பி அந்த வாய்ஸ் அப்படியே ரிட்டன் அவனுக்கு கேட்குது. இதை கேட்டுட்டோன்னே அந்த பையன் கொஞ்சம் பயந்துடுறான். யாரோ நம்மளை தொடர்றாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கை ஒன்று இறுக்கி பிடிச்சிக்கிட்டு, நீ யாராக இருந்தாலும் எனக்கு பயம் இல்லை, தைரியம் இருந்தால் முன்னாடி வா அப்படிங்கிறான். அந்த வாய்ஸுக்கும் அப்படியே ரிட்டன் அவனுக்கே கேட்குது. உடனே அவங்க அப்பாட்ட பயந்துட்டு, அப்பா யாருப்பா, நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க, பயமாக இருக்குது, என்னப்பா இது? அவங்க அப்பா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கத்துறாரு. கத்துன உடனே ரிட்டன் அதே வாய்ஸ் வருது. அடுத்த வார்த்தை அவங்க அப்பா, உன்னை நான் ரொம்ப நேசிக்கிறேன், நீ ரொம்ப நல்லவன். அந்த வார்த்தை திருப்பி அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கேட்குது. அப்பா என்னப்பா, நான் பேசினாலும் ரிட்டன் கேட்குது, நீங்கள் பேசினாலும் ரிட்டன் கேட்குது, யார்ப்பா அது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவங்க அப்பா விளக்கம் கொடுக்குறாரு. தம்பி, இங்கே யாரும் இல்லை, நீ கத்துற வாய்ஸ் தான் இந்த மலை உச்சியிலேருந்து நம்ம பேசுறதுனால, அதாவது சொல்கிறதுனால ரிட்டன் நமக்கே கேட்குது, இது ஒரு எக்கோ எதிரொலி அப்படிங்கிறாரு.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக விளக்குறாரு. இது மாதிரி தான்ப்பா நம்ம வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கையில் நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதே தான் நமக்கு திருப்பி கிடைக்கும். நம்ம நல்லதே நினச்சா நமக்கு நல்லதே நடக்கும், நம்ம கெட்டதை நினச்சா நமக்கு கெட்டது தான் நடக்கும் அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு புக் எடுத்து நீ படிக்கிற, இந்த புக்கில் இருக்கிறது நான் ஃபுல்லாக படித்து முடிச்சிருவேன் அப்படின்னு நீ நினச்சினா கண்டிப்பாக நீ அதை முடிச்சிருவ. ஆனால் அந்த நீ புக்கு எடுக்கும் போதே இது நிறையா இருக்குது, இது நம்மளால் படிக்க முடியாது, இது நம்ம மைண்டில் ஏறாது அப்படின்னு நினச்சினா கண்டிப்பாக அது ஏறாது. அதனால தான் எப்பயுமே நல்லதையே சிந்திக்கணும், நல்ல எண்ணங்களை வச்சுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ இந்த வாழ்க்கை அது நமக்கு அப்படியே திருப்பி கொடுக்கும் அப்படிங்கிறாரு. உடனே அந்த பையன் இதை புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியில் அந்த மலையை பார்த்து உன்னை நான் ரொம்ப நேசிக்கிறேன் அப்படிங்கிறான். அந்த மலையும் திருப்பி அவனை நேசிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதுதான் வாழ்க்கை. நம்ம நல்ல எண்ணங்களை கொண்டு நம்ம வாழ்க்கையில் வந்து சில செயல்பாடுகளை செய்யணும், சில வேலைகளை செய்யணும், சில சிந்தனைகள் நல்ல சிந்தனைகளாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துன்னா சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.